எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிற தமிழக எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடுகின்றனவா, எல்லாரும் ஓரணியில் நிற்கின்றனவா அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். சமீப நாட்களிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் மூத்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தொடர்ந்து ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழகம் வந்து ஒரு காலத்தில் வந்து அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் அந்த விஷயத்தில் வந்து பெரிய அளவில் உதவி செய்தது, அதனால் வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இந்த மாதிரி தலைப்புகளை சமீப நாட்களில் பெரிய அளவில் எதிர்த்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். கிட்டத்தட்ட நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல தலைவர்கள் தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக மறைமுகமாக ஹிந்தி எதிர்ப்பு என்ற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றனர். இந்த ஹிந்தி எதிர்ப்பு ஆயுதத்தை வந்து பெரிய அளவில் வந்து எடுத்ததாலே வந்து கிட்டத்தட்ட எல்லா எதிர்க்கட்சிகளும் இங்கே, அதாவது ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி, ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகள் எல்லாம் வந்து ஒரே நிறத்திலே இருக்கிறார்கள் என்பதை காட்டி கொடுக்க ஒரு ஒரு வழிவகையாக இது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இது குறித்து வந்து தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து ஒரு வாரத்துக்கு முன்பு கொடுத்த பேட்டியில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஹிந்தி எதிர்ப்பு அல்லது மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை வந்து பாஜக தனித்து தான் இருக்கிறது, பிற எல்லா எதிர்க்கட்சிகளும் இங்கே ஓரணியில் இருக்கின்றன. சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு கை பார்த்து விடுவோம், யார் இதில் வந்து மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கிறது என்று பேசியிருந்தார். பாஜகவை பொறுத்தவரை வந்து தேர்தலில் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவில் அவங்க இங்கே வெற்றிகளை பெறுவது அல்லது வாக்குகளை பெறுவது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் சூழ்நிலையிலே தைரியமாக பாஜக இந்த நிலை எடுத்திருப்பது அவருடைய தேசிய கொள்கைகளுக்கு ஒரு ஈடான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. தேசிய அளவில் வந்து பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, வட மாநிலங்களிலே வந்து மிக மிக வலுவான கட்சி. அது மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களுமே வந்து மும்மொழி கொள்கையும் இந்த புதிய கல்வி திட்டமும் வந்து கிட்டத்தட்ட அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மட்டும்தான் அதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அதனால் தேசிய கொள்கைகளுக்கு மாறாக ஒரு மாநில கொள்கையை வைக்க முடியாது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் பாஜக இப்படி நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இதில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து மும்மொழி கொள்கை தேவையில்லை என்று சொன்னாலும் கூட பல வட மாநிலங்களிலே வந்து இதை வந்து பாஜக பிரச்சார ஆயுதமாக மாற்றக்கூடும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. குறிப்பாக பீகார் மாநிலத்தை தேர்தல் வர இருக்கிறது. அந்த பீகார் மாநில தேர்தலில் வந்து இதை வந்து ஒரு தேர்தல் பொருளாக, தேர்தல் பிரச்சார பொருளாக வந்து பாஜக மாற்றினால் உறுதியாக காங்கிரஸுக்கு அங்கே பேரடி கிடைக்கும் என்பது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. எப்படி சனாதன தர்ம விஷயத்தில் வந்து udhayanidhi Stalin பேசியது தேசிய அளவில் ஒரு பெரிய பேசு பொருளாகி பிரச்சார பொருளாகி பாஜக அதை வந்து பயன்படுத்தியதோ அதே போல் இந்த ஹிந்தி எதிர்ப்பு விஷயமுமே வந்து காங்கிரஸை வந்து பெரிய அளவில் எதிர்த்து வீழ்த்த வந்து பாஜகவுக்கு உதவ போகிறதுங்கிறது எல்லோரும் அறிந்துதான். அந்த விஷயத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இதில் வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடத்தில் இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. இதைத்தான் மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற கொறடா கூட தெரிவித்திருக்கிறார். அதாவது அவங்க வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்து அவர்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை அவர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்று பாஜகவை இங்கே தனிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தெள்ள தெளிவாக இருப்பதாக தான் தெரிகிறது. குறிப்பாக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக சற்றே தோய்வு இல்லாமல் வளர்ந்து வருவது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. அது annamalaiக்கு கிடைத்த ஆதரவா இல்லை நரேந்திர Modiக்கு கிடைத்த ஆதரவா என்பது ஒரு புறம் இருக்க, பாஜக வந்து அந்த நோட்டா கட்சி அங்கே பேரிலிருந்து மாறி கிட்டத்தட்ட பத்து பதினோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. கூடிய பாமக மற்ற பிற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு பதினைந்து பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தனர். அதிமுகவை பொறுத்தவரை வந்து அவர்கள் பெருத்த ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் வந்து இருபது சதவீத வாக்குகளை தான் அவரால் பெற முடிந்தது. அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவானது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இந்த சூழ்நிலையிலே வந்து சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஓராண்டிலே வரவிருக்கும் நிலையிலே பாஜகவை தனிமைப்படுத்தி பாஜக வளர்ச்சியை இங்கே முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நாக்கத்து நோக்கத்தோடு தான் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் மன்னிக்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த கட்சியினுடைய பெரு தலைவர்களும் வந்து இதை கையில் எடுத்திருக்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் பிற எல்லா எதிர்க்கட்சிகளும் இதற்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. குறிப்பாக வந்து இந்த பாராளுமன்ற தொகுதி மறுவரை குறித்த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொள்வோம் என்று சொல்வது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாமகவும் கூட இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கிறது. பாமக வந்து இப்போது வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிற நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆக பாமகவினுடைய இந்த நகர்வு மூலமாக அவர்கள் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜகவோடு கூட்டணி வைப்பதுங்கிறது ஒரு சிக்கலாகிவிடுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அந்த நோக்கத்திலே வந்து இங்கே வந்து இங்கே இரு பெரிய கட்சிகள், இரு பெரிய திராவிட கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இந்த இரண்டு பேர் இருந்தால் போதும், பிற மூன்றாவது ஒரு சக்தியை வந்து இங்கே வளரவிடக்கூடாது. எப்படி வந்து அறுபதுகள் எழுபதுகளில் வந்து காங்கிரஸ் கட்சியை இங்கே வளர்க்க விடாமல் அன்றைய திராவிட கட்சி தலைவர்கள் வந்து திட்டமிட்டு காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தினரோ அதே போல் இங்கே வந்து இப்பொழுது இந்த இன்றைய சூழ்நிலையிலே வந்து பாஜக இங்கே வளர்வது வந்து பெரிய அளவிலே பிரச்சனை ஏற்படுத்தும், அது இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு பெரிய சிக்கலாக மாறும் என்ற என்றதாலே கிட்டத்தட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy எல்லோரும் வந்து ஒரு மறைமுக திட்டத்திலே வந்து பாஜகவை தடுத்து நிறுத்த வேண்டும், annamalai போன்ற தலைவர்களை இங்கே வளரவிடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இப்பொழுதைய இந்த நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக மாநிலத்திலே பல பத்திரிகையாளர்கள், டெல்லியில் உள்ள பல பத்திரிகையாளர்கள் வந்து இந்த ஒரு ஒரே ஒரே நோக்கம்தான், முன்னாடி வந்து எப்படியாவது அதிமுக விழுந்து விட்டால் பாஜகவை இங்கே வந்து எதிர்கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக இன்னும் வலிமை பெறும் என்ற ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அந்த நோக்கத்தில் வந்து ஒரு மாற்று சிந்தனை இருந்தது. அதாவது பாஜக இங்கே எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்து விட்டால் அதற்கு பிறகு அவர்களுடைய ஆளுங்கட்சி ஆவதற்கு வெகு நாள் ஆகாது. எப்படி பல மாநிலங்களிலே ஒரிசா உதாரணமாக சொல்கிறார்கள். ஒரிசா மாநிலத்தில் வந்து எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக பாஜக மாறுவதற்கு வெறும் பத்து ஆண்டுகளே அவர்களுக்கு தேவைப்பட்டது. அப்படி ஒரு சூழல் இங்கே வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முளையிலேயே பாஜக போன்ற ஒரு கட்சியை கிள்ளி எறிய வேண்டும். அதற்கான தந்திரங்களை கையில் எடுக்கத்தான் திராவிட கட்சிகள் இப்படி இந்த ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், அது மட்டுமல்லாமல் அந்த பாராளுமன்ற தொகுதி மறுவரை அதை எதிர்ப்பது, டிலிமிட்டேஷன் எக்ஸசைஸை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொல்வது, இப்படி பல பிரச்சனைகளை வந்து அந்த லிங்குவிஸ்டிக் ரெட்டாரிக் என்று சொல்வார்கள். மொழி சார்ந்த அரசியல் அல்லது மொழி சார்ந்த ஒரு குறுகிய அரசியலை கையெடுத்து கை கையில் எடுத்து அதை பெரிய அளவில் வந்து எல்லா கட்சிகளும் ஒன்றாக செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிவதாக தான் பலரும் சொல்கிறார்கள். இதனால் இவர்கள் இங்கே பாஜகவுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதில் இன்னொரு சுவையான விஷயம் என்னன்னாக்கா, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பார்த்தோம்னாக்கா அங்கே வந்து அன்றைக்கி வந்து Modi எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு போன்ற பிரச்சனைகளை பேசி வந்தார்கள். சட்டமன்ற தேர்தலில் வந்து அது எடுபடாது. அதே போல் பாராளுமன்ற தேர்தல் நீட்டை பெரிய அளவில் வந்து கையில் எடுத்தாங்க. நீட்டை ஒழிப்போம் என்று சொல்லி நீட்டை வந்து ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில நாட்களில் நீட் தேர்வு நடக்க இருக்கிறது. ஆக நிறைவேறாத வாக்கு வாக்குறுதிகளிலிருந்து மக்களை திசை திருப்பதற்காக மட்டுமன்றி எப்படியாவது இங்கே பாஜக வளர்ச்சியை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். திராவிட கட்சியுடைய பாஷையில் சொல்லணும்னாக்கா எப்படியும் வந்து தாமரை இங்கே மலரக்கூடாது, எந்த நிலையிலும் வந்து தாமரையை வந்து முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம்தான் எல்லா கட்சிகளும் ஒருமைப்படுத்தி இருக்கிறது என்று தான் நினைக்க தோன்றுகின்றது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுவாரஸ்யமாக pattali makkal katchi வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலிருந்து மன்னிக்கும் அனைத்து கட்சி முத முதலமைச்சர் கூட்டியிருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வோம் என்று சொல்லியிருப்பது வந்து பாஜக கூட்டணி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உறுதியாக ஒரு பின்னடைவு என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த பாமக தொடர்வதுங்கிறது சந்தேகம்தான் என்பது எல்லோரும் சொல்லுகிறார்கள். அதே வேளையில் இந்த விஷயத்தில் வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு குழப்பமான நிலையை எடுத்து எடுத்திருக்கிறது. அதிலிருந்து வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த கூட்டணியில் என்ன செய்ய போகிறார், ஏற்கனவே அவர் இந்த மாதிரி அதிமுகவில் தொடரப்போகிறாரா இல்லது கூட்டணி மாறப்போகிறாராங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியும் தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் தனிமைப்பட்டு நிற்கிறார்கள் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் இந்த திட்டங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த காட்சிகள் எப்படி அரங்கேறுகின்றன. திராவிட கட்சிகள் இங்கே நினைப்பதைப் போல எப்படியாவது பாஜகவுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முடியுமா இவர்களாலே அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இந்த சுவாரஸ்யமான ஒரு கட்டத்தில் தான் வந்து விஜயம் வந்து காட்சிக்குள்ளே வந்திருக்கிறார்.
நடிகர் விஜயுடைய கட்சி கூட இதில் வந்து திராவிட கட்சியுடைய கொள்கையை தான் கையில் எடுத்திருக்கிறது. தேசிய அளவில் அவர்கள் பாஜக எதிர்ப்பு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள், மாநில அளவில் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வந்து தமிழக வெற்றி கட்சி எப்படி இதிலே நகரப்போகிறது? தமிழக வெற்றி கட்சியுடைய வளர்ச்சி பாஜகவுடைய வளர்ச்சி வளர்ச்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா? annamalai க்கு செக் வைத்த வைக்க தான் வந்து நடிகர் விஜய் உள்ளே வந்திருக்கிறாரா? இப்படி ஒரு சுவாரஸ்யமான பின்னணியும் அதில் இருக்கிறது. என்னாலும் காலம்தான் பதில் சொல்லும். அது தமிழ திராவிட முன்னே மன்னிக்கவும், பாஜகவை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து இருபது இருபத்தி ஆறு ஒரு பெரிய ஒரு கேமாக இருக்காதுங்கிறது இப்போது தெளிவாகிவிட்டது. அதே வேளையில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இரண்டாம் கட்டத்திலே பலருமே வந்து பாஜகவோட கூட்டணி வேண்டும் என்று விழைவதாகவும் தகவல்கள் வருகின்றன. edappadi palanisamy தரப்பிலிருந்து அதற்கு எது எதிர்ப்பு இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டால் அது பெருத்த ஒரு பின்னடைவு. அதாவது இருபது இருபத்தாறில் வந்து ஒரு ஆட்சிக்கு வருவதோ இல்லையோ, ஒரு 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 மானமுள்ள அல்லது ஒரு ஒரு சைசபிள் ஆப்போசிஷனாக இன்றைக்கு இருப்பது போல ஒரு அறுபத்தாறு எழுபது தொகுதிகள் கொண்ட எதிர்க்கட்சியாக வருவதற்கு கூட முடியவில்லை என்றால் அதற்கு பிறகு அதிமுக எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த ஒரு நோக்கத்தோடு edappadi palanisamy எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து பாஜக எதிரியோ அதே போல் நமக்கும் பாஜக எதிரி தான். நாம் நம்முடைய எதிர்காலம் இங்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கட்சியுடைய வாக்குகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்டாக்ட் நம்முடைய வாக்கு வங்கி இருக்கணும்னு சொன்னால் பாஜக வளரக்கூடாது அப்படிங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கையாக நோக்கமாக இருக்கும்போது சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற தேர்தல் வந்து பல இடங்களில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்திற்கு போவதற்கு பாஜக காரணமாக இருந்தது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் வந்து மதுரை போன்ற பாராளுமன்ற தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடிகட்டி பறந்த தொகுதி ஒரு காலத்திலே, அங்கேயே வந்து பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டது என்பது அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அபாய சங்காகத்தான் இருந்தது என்பதில் சந்தேகமே இல்லை. இதெல்லாம் இதையெல்லாம் மனத்து மனதில் வைத்துக் கொண்டு தான் இந்த விஷயத்திலே வந்து மறைமுகமாக இரண்டு திராவிட கட்சிகளும் ஓரணியிலே நிற்கின்றன என்று தோன்றுகின்றது அப்படிங்கிறதான் யதார்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நகர்வுகளாலே வந்து இவர்கள் நினைப்பது போல எங்கள் தமிழக பாஜகவுடைய வளர்ச்சியை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த முடியுமா, இல்லை மக்கள் வேறு விதத்தில் யோசித்து பாஜகவுக்கு மெல்ல மெல்ல தங்களுடைய ஆதரவை கொடுப்பாராங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். இந்த ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவாரஸ்யமான தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.